அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கும், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் சில தீர்க்க முடியாத கஷ்டங்கள் வரும், இங்கே வராமலாம் இருக்காது. நாம் பண்ணிய பாவங்களுடைய கஷ்டம்தான் நமக்கு பிரச்சனை. இது நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்திருந்திருப்போம். ஏன்னா இது இயற்கையாகவே நம்ம பார்க்குறோம் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தாத்தா இறந்தது நமக்கு தெரியும். அதற்கு பிறகு அவருடைய முக வெட்டுக்கள் தன்மைகள் ஏதோ குழந்தைகள் பிறக்கிறது. அப்போ என்ன ஒரு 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 மாற்றி மாற்றி ஒன்று வந்து கொண்டு இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களில் 108 பாதங்களுக்கும் ஒவ்வொரு 9 கட்டத்திற்கும் என்ன சொல்லலாம்னா 9 பேர் நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். 9 பாதத்திற்கும் 9 சாரத்திற்கும் 9 பேர் இருக்காங்க. இந்த வீடியோ புதிதாக வந்த, ஏன்னா ஒரு 10,000 வியூவர்ஸ் இருக்கிறதுக்கு முன்னாடி போட்டது. அதையெல்லாம் நீங்க தேடி பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நான் 3900 வீடியோ நம்ம லோடு பண்ணியிருக்கோம். சில பேருக்கு அதிர்ஷ்டமாக தெரியுது, சில பேருக்கு தெரியாது. அந்த வழியில பார்க்கும்போது, எந்த ஒரு ராசி கட்டத்தின் முதல் பாதம் இருக்கு இல்லையா, முதல் பாதம் மாதா, ரெண்டாவது பாதம் பிதா, மூணாவது பாதம் குரு, நாலாவது பாதம் பிரம்மன், அஞ்சாவது பாதம் விஷ்ணு, ஆறாவது பாதம் சிவன், ஏழாவது பாதம் தாத்தா, ஏழாவது பாதம் தாத்தா, எட்டாவது பாதம் தாத்தாவுக்கு அப்பா, தாத்தா, அதுக்கடுத்து பாட்டன், முப்பாட்டன், இப்படி கணக்கு வச்சுக்கிட்டு இதுல ஆரம்பிக்கிற ஒவ்வொரு கட்டத்திற்கும் நீங்க கண்டினியூஷனாக எதுவும் பண்ணக்கூடாது. ஒன்லி இப்ப மேசம், அசுவதி, அசுவதியில 4 பாதம், பரணியில 4 பாதம், கார்த்திகை 1 பாதம். அப்ப மாதா, பிதா, குரு, பிரம்ம, விஷ்ணு, சிவன், தாத்தா, பாட்டன், முப்பாட்டன், 9 வந்துருச்சா? இதுதான்.
இப்ப ஒரு இக்கட்டான காலம். இப்ப எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு பாதத்திலையும் கிரகங்கள் இருக்கும். அப்ப அந்த கிரகங்களை செயல்படுத்தணும்ல. அசுவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வந்து யாருக்கு கிரகம் இருந்தாலும் அவர்கள் தன் தாயை வந்து கணம் பண்ணினால் அந்த கிரகம் அப்படியே ஆக்டிவேஷன் ஆயிரும். ஏன்னா அந்த கிரகத்தோடைய அமைப்பை வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது எல்லா 12 கட்டத்தின் முதல் பாதங்களும், எல்லா 12 கட்டத்தின் ரிஷபத்தின் முதல் பாதம் என்னது? கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், அதுக்கு அம்மா தான். மிதுன ராசியில மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் தாய் தான். கடகராசியில வந்து என்ன சொல்றான்னா வந்து புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் தாய். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா சிம்மராசியில மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு தாய் தான். கன்னிராசியில் உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கும் தாய் தான். துலாம் ராசியில் வந்து என்ன சொல்லலாம்னா மிருகசீரிட 3ஆம் பாதத்துக்கும் தாய் தான். அதே சமயத்துல வந்து விருச்சிக ராசியில வந்து விசாக நட்சத்திரத்துக்கு அது 1ஆம் பாதமாக ஆரம்பிக்கிறதுனால தாய் தான். தனுசுல வந்து மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு தாய் தான். மகரத்தில் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு 2ஆம் பாதத்துக்கு தாய் தான். கும்பராசியில் வந்து அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு வந்து 1ஆம் பாதமாக ஆரம்பிக்கிறதுன்னா அதுவும் தாய் தான். மீனராசியில புரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு 1ஆம் பாதம் தாய். இதே மாதிரி நீங்கள் கணக்கு போட்டு வச்சுக்கிடுங்க. மாதா பிதா குரு பிரம்ம விஷ்ணு சிவன் தாத்தா பாட்டன் முப்பாட்டன், 9 பாதம் இதுதான். இப்ப இதனால என்னையா உன்னை வந்து வித்தியாசமா சொல்ல, வித்தியாசமானதுதான். ஒரு திசை நடக்கிறது, ஒரு திசை நடக்கிறது. இப்ப துலாம் ராசியில் வந்து சூரியனுடைய 4ஆம் பாதத்தில் வந்து ஒருவருக்கு சூரியன் 4ஆம் பாதத்தில் உட்கார்ந்துருக்காரு. அப்ப சூரியனுடைய 4ஆம் பாதம் என்பது அந்த துலாம் ராசிக்கு அது அந்த 6வது பாதம், அந்த கட்டத்தோட 6வது பாதம். அப்ப அந்த சூரியனை ஆக்டிவேஷன் பண்ண வைக்கணும். சூரியன் வேலை செய்யணும். சூரியனால் நீசமான சூரியன் வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா முதல் 3 பாதம் என்னது? மாதா பிதா குரு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னா சிவன், சாரி பிரம்மா, விஷ்ணு, சிவன். அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு என்ன ஆகும்? ஆறாவது பாதம் என்பது சிவனை குறிக்கும். ஆறாவது பாதம் என்பது சிவனை குறிக்கும். முதல் 3 பாதங்கள் வந்து மாதா பிதா குரு. ரெண்டாவது 3 பாதங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு யாரு? பிரம்ம, விஷ்ணு, சிவன். அப்ப இந்த ஜாதகர் வந்து தன்னுடைய ஜாதகத்தில் உள்ள அந்த நீசமான சூரியனை வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா அவர், ஏன்னா அதுக்கு அந்த ஜாதகத்துல வந்து சூரியனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அல்லது வந்து அவர் தனஸ்தானாதி கண்ணில கணமாக இருந்து இரண்டாம் இடத்துல சூரியன் உட்காந்துட்டான். அப்ப என்ன செய்வது? அவர் எப்படி ஒர்க் அவுட் பண்ண, ஒர்க் அவுட் அதை நினைத்து அந்த சிவ வழிபாடு அவர் பண்ணினார் என்று சொன்னால் ரெண்டாம் இடத்து சூரியன் வந்து என்ன சொல்றான்னா, ஏன்னா ரெண்டாம் இடத்தை விட ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற கிரகங்கள் தான் வந்து உங்களுக்கு பயங்கரமான வெற்றியை தரும். அப்ப கரெக்டா சிவனை பிடிக்கணும். சிவனை வழிபாடு பண்ண பண்ண அங்க ஜீவன் என்ன செய்யும்? அந்த நாலாம் பாதத்தில் உட்கார்ந்திருக்கிற அந்த சூரியன் வலிமை அடைவார், வலிமை அடைவார். இது உண்மையா? 100% உண்மை, சத்தியமான உண்மை. அப்ப யார் ஒருவருக்கு என்ன சொன்னான்னா, ஒவ்வொரு கட்டத்தின் வந்து மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால், மூணாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் குருவை வணங்க வேண்டும், குருவை வணங்கணும். அப்ப குருவை வணங்க வணங்க குருவை வணங்கலாம், தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம், ஜீவசமாதியை வணங்கலாம். இப்படி நீங்கள் வழிபாடு பண்ண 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 உங்களுடைய வாழ்க்கை சேரும் சிறப்புமாக இருக்கும். இது ஒரு கணக்கு, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு கட்டத்தின் 9 பாதத்தில் முதல் 3 பாதத்திற்கு மாதா பிதா குரு, ரெண்டாவது 3 பாதத்திற்கு பிரம்ம விஷ்ணு சிவன். 6 முடிஞ்சிச்சா? அதற்கடுத்து மூணாவது 3 பாதத்தில் போய் பிறந்தவர்கள் தாத்தா பாட்டன் முப்பாட்டன். சரி, இதற்கு அடுத்து வந்து இவர்களுக்கு மேல வந்து எல்லாத்துக்கும் மேல வந்து ஒரு கெட்டு யாரு தெரியுமா? இதெல்லாம் நம்ம கெட்டு வந்தாச்சு. அப்ப முதல் 3 பாதங்களுக்கு சரஸ்வதி தேவி தான் கெட்டு. எல்லா கட்டத்தில் இருக்கிற முதல் 3 பாதங்களுக்கு சரஸ்வதி தான் கெட்டு. ரெண்டாவது 3 பாதத்திற்கு மகாலட்சுமி தான் கெட்டு. மூணாவது 3 பாதத்திற்கு துர்க்கை அல்லது பார்வதி தான் கெட்டு. இப்படி நீங்க கணக்கு பண்ணிக்கணும். இந்த உலகத்தில் வந்து எல்லாத்துக்கும் கெட்டி யாரு தெரியுமா? ஆதிபராசக்தி தான். எந்த ஆம்பளையுமே கிடையாது, எந்த ஆம்பளைக்குமே அந்த பவர் கிடையாது. உலகத்தின் உச்சியில் இருக்கிற பிரம்ம விஷ்ணு சிவன் எத்தனைக்கு மேற்பட்டு இவங்க அத்தனை பிரம்ம விஷ்ணு சிவன் ஏற்கனவே எல்லாரும் பெரிய ஆளுங்க. இந்த பெரிய ஆளுகள் யாருடைய சொன்னபடியை கேட்க வேண்டும் என்று சொன்னால் ஆதிபராசக்தியுடைய சொன்னபடியை கேட்கணும். ஆதிபராசக்தியோட சொன்னபடியை கேட்கணும். அப்படி கேட்டால் தான் இவர்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா சிறப்புற வாழ முடியும். அவர்களுக்கே அதே விதிதான். அந்த அம்மாவுக்கு மீறி வந்து ஒரு கோட்டை இவங்க கிழிச்சு தாண்டலாம் முடியாது, அது நடக்காது. இப்படியெல்லாம் ஜோதிடம் இருக்கான்னா ஜோதிடம்லாம் இருக்கு. அதெல்லாம் கரெக்டா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு எடுத்து கொடுக்க முடியுது. சும்மா வந்து ஒரு கோர்வையாக பேசுவதற்கு வந்து என்ன சொன்னா முடிகிறது என்று சொன்னால் எங்கோ ஒரு இடத்துல இருக்கிறது, அதை கண்டுபிடிச்சு எடுத்து வச்சுட்டான். சரி, மக்களுக்கு அவர்களுக்கு புரிகின்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தில் நம்ம கொடுத்தா தானே வந்து அவங்க வந்து நல்லா தெரிஞ்சுக்கிடுவாங்க. இப்ப புரிஞ்சிருச்சா? எப்ப வந்து என்ன சொல்றான்னா ஒரு பக்கத்தின் ஒரு கட்டத்தின் 3 பாதத்தில் இருக்கின்றவர்கள் 3 பாதத்துக்குள்ள இருக்குதா, அப்ப அவர்கள் சரஸ்வதியை கண்டிப்பாக அந்த திசையில், அந்த திசை வந்து இந்த சரஸ்வதியை கனம் பண்ணணும். சரி, அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா ரெண்டாவது 3 பாதத்துல இருந்துச்சுன்னா அவர்களுக்கு பொருளாதார வலிமை கண்டிப்பாக வரும். பொருளாதார கண்டிப்பாக வலிமை வரும். ஏன்னா அதுக்கு ஆதிபத்தியமுடைய அந்த 3 கட்டத்துக்கு அதிபதி மகாலட்சுமி, முதல் கட்டத்துக்கு அதிபதி சரஸ்வதி. யார் ஒருடைய குழந்தைகளுடைய ஜாதகத்தில் படிக்கின்ற காலத்தில் ஒரு திசை போடும்போது அது ஒரு கட்டத்தில் இருக்கிற 3 கட்டத்துக்குள் இருந்ததுன்னா கண்டிப்பா அவன் கல்வியில் சிறந்தவனாக வந்து விடுவான். கல்வியில் சிறந்தவனாக வந்து விடுவான். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா ஒரு மூணாவது 3 கட்டத்துல இருந்து ஒருத்தன் திசை நடத்தினான் என்று சொன்னால் மூணாவது 3 பாதங்களில் ஒவ்வொரு கட்டத்துடைய மூணு கடைசி 3 பாதங்களில் இருந்து திசை நடத்தினால் அவன் சொத்துக்கள் வாங்குவான். சொத்துக்கள் வாங்குவான். அப்ப அந்த சொத்துக்கள் வாங்குவதற்குண்டான ஆதிபத்தியத்தை அது கொடுக்கும். இதெல்லாம் உண்மைதான். ஏன்னா இப்ப வந்து ஒருத்தனுக்கு வந்து என்ன சொன்னா மூணாவது 3 பேர் ஒருத்தருக்கு அசுவதி நட்சத்திரம் வந்து மேச கட்டத்துல 6 பாதம் வரைக்கும் தான் இன்னொருத்தருடைய ஒரு 3 பாதத்துக்கு முதல் ஒருத்தர் இன்சார்ஜ், ரெண்டாவது இன்சார்ஜ், மூணாவது 3 பாதத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து யாரு, துர்க்கை தான் இன்சார்ஜ். அப்ப மூணாவது 3 பாதம் என்பது எது எது வரும் அப்படின்னா வந்து பரணி நட்சத்திரம் 2 பாதம். அப்ப பரணி நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா 3ஆம் பாதம் என்பது, பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் என்பது என்னது? விருத்தி. எந்த ஒரு கட்டத்தின் எந்த ஒரு நட்சத்திரத்தின் 3ஆம் பாதமும் விருத்தியை கொடுக்கும். நீங்க அம்சத்துல பார்க்கலாம். அந்த விருத்தி என்பதை 3ஆம் பாதம் என்பது விருத்தியை கொடுக்கும். அந்த 3ஆம் பாதம் என்பது விருத்தி என்பது மிதுனம், அதற்கடுத்து என்ன சொன்னா துலாம், அதுக்கடுத்து கும்பம்.
இது என்னது?
அங்கதான் ராகு உட்கார்ந்துருக்காரு. என்னதை கொடுப்பாரு? புத்திர வளர்ச்சி, தன்னுடைய குல வளர்ச்சி எல்லாம் கொடுக்கறது இந்த 3ஆம் இடம் தான். சரி, 4வது பாதத்துல உட்கார்ந்தா என்ன நடக்கும்? பூமி காணி அத்தனையுமே கிடக்கும். பூமி காணி 4வது பாதம் பூரா என்ன சொன்னாலும் ஜலராசியா வரும். 4வது பாதத்தை எடுத்து பாருங்க. ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரத்தின் நாலாவது பாவம் ஜல நவாம்சமாக விழுகும். இதுல யாரும் மாத்தவே முடியாது. 4வது பாதம் ஜலமாம்சம். அப்ப ஜலம்னா என்னது? நிலம், காணி இதெல்லாம் கிடைக்கும். அதனாலதான் கடைசி 3 பாதத்திற்கு தாத்தாவையும் பாட்டனையும் முப்பாட்டனையும் வச்சான். அதற்கு யாரு? துர்க்கை என்று சொல்லக்கூடிய பார்வதி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தை கொடுத்தான். அப்ப இதெல்லாம் உண்மையாண்ணா இதை நல்லா பரிச்சித்து பாருங்க. நான் பரிச்சித்து பார்த்து வந்து எனக்கு அந்த இது இன்னைக்கு எனக்கு ஓடுகின்ற திசை, இன்னைக்கு எனக்கு ஓடுகின்ற திசை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு கட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கட்டத்திற்கு 3ஆம் பாதத்தில் இருக்கு. அந்த கட்டத்திற்கு 3ஆம் பாதத்தில், அந்த 3ஆம் பாதத்தில் இருக்கின்ற காரணத்தினால அந்த 3ஆம் பாதத்திற்கு அதிபதி யாரு? குரு. ரெண்டாவது அந்த முதல் 3 பாதத்துக்கு அதிபதி யாரு? சரஸ்வதி. நான் இந்த திசை ஆரம்பித்த பின் தான் யூடியூப்ல பிரபலமான. யூடியூப்ல டெய்லி 4 வீடியோ போட முடியும். அப்ப கல்வி வளர்ந்தது. குரு ஆதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய ஒரு பரிபூரணத்தை அடைந்தது இந்த புதன் திசையில தான். இந்த பரிபூரணத்தை அடைந்தது புதன் திசையில் தான். ஏன்னா அந்த குரு ஆதிபத்தியம் பிளஸ் சரஸ்வதி. அப்ப இப்படியெல்லாம் ஜோதிடத்தை வந்து நம்ம எந்த மாதிரி வளர்ச்சி அடைஞ்சிட்டு போறோம், என்ன ரூபத்துல வளர்ச்சி அடைஞ்சிட்டு போறோம் அப்படிங்கிறத நீங்கள் இதை கணக்கு போட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக முதல் 3 பாதம் மாதா பிதா குரு, ரெண்டாவது 3 பாதம் பிரம்ம விஷ்ணு சிவன், மூணாவது 3 பாதம் தாத்தா பாட்டி, சாரி தாத்தா பாட்டன் முப்பாட்டன். முதல் 3 பாதங்களுக்கு கலைவாணியும், ரெண்டாவது 3 பாதத்திற்கு மகாலட்சுமியும், மூணாவது 3 பாதத்திற்கு பார்வதி தேவியும் அருள் கடாட்சம் கொடுப்பார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதை தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு கொள்வதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள உங்களுடைய குலதெய்வத்துடைய கடாட்சமும் உங்க ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்தது. இந்த வீடியோவை பார்ப்பீங்க, உங்களுக்கு தெளிவாகி நீங்க குறிச்சு வச்சுக்கிடுவீங்க. கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.